Hi friends, Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வெண்ணிலா வந்து உண்மையை சொல்லணும். அப்படி இல்லைனாலும் நம்பிராஜன் வந்து உண்மையை சொன்னால் கண்டிப்பாக நம்ம விஜய் வந்து எந்த ஒரு தண்டனையும் அனுபவிக்காமல் ஜெயிலை விட்டு வெளியே வந்துடுவாங்க. அப்படி நம்ம விஜய் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது நம்ம காவேரி வந்து எப்படியாவது வெண்ணிலாவை நம்ம கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும். விஜய் மட்டும் வெளியே வந்துட்டாருன்னா நமக்கு அதே போதும், அவர் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே வெண்ணிலாவை ரொம்பவே ரிஸ்க் எடுத்து கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா வெண்ணிலாவுக்கு வேறு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. இங்கே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் வெண்ணிலா, நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக உங்களை நான் சேஃப்டியாக கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பசுபதியை ஜெயிலுக்குள்ளே தள்ளிடலாம், இதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், உங்களையும் விஜயும் ஒன்று சேர்த்து வைப்பேன், உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடுவில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த சத்தியத்தையுமே கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்குது. நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுனால தானே உன் கூட நான் தனியாக வந்திருக்கேன், நீ கவலையப்படாத காவேரி, கண்டிப்பாக நான் கோர்ட்டில் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலாவுமே சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்பிராஜனை கூட்டிக்கிட்டு குமரன் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரவுடிங்கள் எல்லாருமே துரத்துறாங்க, உன்னை விடவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவுடிங்க ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்பிராஜனுக்கு கொஞ்சம் வயசாயிருக்கு இல்லையா, அதனால் அவங்களால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வேகமாகவுமே ஓடவே முடியல. இப்பா தம்பி, என்னால் ஓடவே முடியல தம்பி, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இந்த பசுபதியோட ஆளுங்க கண்டிப்பாக நம்மளை கொன்று போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு கொஞ்சம் டம் கட்டியாச்சு ஓடி வாங்க சார், கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நம்ம சீக்கிரமாகவே சேஃப்டியான இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இங்கே ஆனால் நம்ம நம்பிராஜனால் ஓடவே முடியல, நின்றுடுறாங்க. முடியலப்பா, என்னால் முடியவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க சார், தயவு செஞ்சு வாங்க, நம்ம நின்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரவுடிங்க நம்மளை கொன்று போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ரவுடிங்க கிட்ட நம்ம ரம் நம்பிராஜனும் குமரனும் மாட்டிக்கிறாங்க, ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே நம்பிராஜன் இருந்துட்டு, போச்சுப்பா அவ்வளோதான், நம்ம உயிரோட வீடு திரும்ப போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரவுடிங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, கையை தட்டி சிரிக்கிறாங்க. டேய் குமரா, என்னடா நீ சாதாரண ட்ரை டைலரு, உனக்கே இவ்வளோ தெம்பும் சக்தி இருந்தால் நாங்களாம் ரவுடிங்கடா, நாலு இடம் போய் திருடுறவங்க, இல்லை நல்லா யாராவது போலீஸ் இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வேகமாக ஓடுறவங்க. எங்ககிட்டே நீங்கள் உங்கள் வேலையை காட்டுறீங்க பார்த்தியா? இங்கே பார், இனிமே உங்களை யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது, அநியாயமாக உங்கள் ரெண்டு பேர் உயிரும் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரவுடிங்க குமரன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்பிராஜனுக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. தம்பி எப்படி தம்பி நம்ம தப்பிக்கிறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நம்பிராஜன் சார், தயவு செஞ்சு நீங்கள் பயப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரவுடி இருந்துட்டு, ஓ நீ பார்த்துக்குவியா, சுண்டெலி மாதிரி இருக்க, தூக்கி பக்கம் வீசிட்டு போய்கிட்டே இருப்போம், என்ன பண்ணுறது, உன்னை சாவடிக்காமல் போக முடியாதே, உன்னை சாவடிச்சாதான் எனக்கு லட்சக்கணக்கில் பணம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு, பணத்துக்காக இப்படி எங்கள் உயிரை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு எங்கே மனசாட்சி, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா தொழில் நடத்த முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் குமரன் இருந்துட்டு, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, நம்பிராஜன் வந்து எங் எங்கள் என் கூட வந்து கோர்ட்டில் உண்மையை சொன்னால் மட்டும்தான் அங்கே ஒரு நியா அது நல்லவருக்கு தண்டனை கிடைக்காம தப்பிக்க முடியும். பாவம் விஜய், அவரை காப்பாற்றுறதுக்காக தான் நான் நம்பிராஜனை கூட்டிகிட்டு போகிறேன், தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கெஞ்சுறாங்க. என்னப்பா முன்னாடி வரைக்கும் வீரமாக பேசிக்கிட்டு இருந்தா இப்போ என்னடானா கெஞ்சுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், சார் தயவு செஞ்சு விட்டுருங்க, இதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு நடந்தது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் மனசு கடந்து தவிச்சுக்கும், நீங்கள் அதுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்கள்ல, அந்த மாதிரி தான் நானும் விஜயை காப்பாற்றணும், தயவு செஞ்சு என்னை போக விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ரவுடிங்க இருந்துட்டு இதெல்லாம் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அடிக்க வரவும், எங்கள் குமரன் வந்து ரவுடிங்களெல்லாம் நல்லா செம்ம அடி வெளுத்து வாங்குறாங்க. அடித்து போட்டுட்டு இங்கே நம்ம நம்பிராஜனை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இங்கே பஸ்ஸுலேயும் பஸ்ஸில் தான் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்பிராஜன் இருந்துட்டு பஸ்ஸில் போனால் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குமரன்கிட்டவுமே கொஞ்சம் தான் பணம் இருக்குது, சரி ஆட் இது டாக்ஸி இது ஏதாவது பிடிச்சி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு டாக்ஸி பிடிச்சி சீக்கிரமாகவே கோர்ட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சியுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவின் வந்து பசுபதி வந்து பயங்கரமாக போட்டு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராகினி இருந்துட்டு, ஏன் நிவின் எதுக்காக இப்படி பண்ணுற, நீ என் அப்பாவை அடிக்கிற வேலை வச்சுக்காத, அதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி நீ எல்லாம் ஒரு மனுஷியா, கண்டிப்பாக நீ மனுஷியே கிடையாது, நீ மிருகம், மற்றவங்களோட உணர்வை புரிஞ்சிக்காத ஒரு மிருகம், மிருகத்துக்கு கூட உணர்வுன்றது ஒன்று இருக்குது, ஆனால் அப்படின்ற உணர்வு மனிதாபிமானம் இரக்கம்னு எதுவுமே உனக்கு கிடையவே கிடையாது. அந்த இரக்கம் எதுவுமே இல்லாமல் தானே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்ணிலாவை மாடியிலேருந்து தள்ளி விட்டீங்க, எனக்கு எல்லாமே நல்லா தெரியும். ஏய் இந்த புத்தி உன்கிட்ட இருக்கிறதுனால தாண்டி எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஜெயிலுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே ராகினி இருந்துட்டு இதுக்கப்புறம் நிவனு முன்னாடி காதலிச்சவன் அப்படி இப்படின்னெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது, அவனை அடித்து ம பொழந்து அவனை உயிரோடவே இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எங்கள் பசுபதியை போட்டு அடி வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க நிவனு. பக்கத்தில் இருந்த கட்டையை எடுத்து நிவன் தலைமாலே ரொம்பவே ஓங்கி சத்தமாக போட்டுடுறாங்க. அப்படியே ஒரே ஒரு அடிக்கு நம்ம நிவன் வந்து தலைமேலே கையை வச்சுக்கிட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. எங்கள் ராகினி இருந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு இருக்குது. ஐயோ நிவின் அடிச்சிடுமே, நிவின் நிவின் சாரி நிவின், என்னை மன்னிச்சிடுங்க நிவின், நீங்கள் நான் சொல்கிற பேச்சை கேட்டிருந்தா இப்படியெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்கள் பசுபதி இருந்துட்டு இங்கே பாருமா, அவன் போனால் போயிட்டு போகிறான், நீ எதுக்காகம்மா இப்படியெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அவனை அவன் கூட எல்லாம் பேசுகிற, நீ அவன் கூட சகஜமாக பேசுனதுனால தானே நம்மளுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டம், நீ அவன் கூட பேசாமல் இருந்திருந்தா நான் இருக்கிற இடமே அவன் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை கச்சிதமாக செஞ்சுருப்போம், அந்த வெண்ணிலாவையும் கொன்னானுங்களா இல்லையான்னு தெரியல, வெண்ணிலா மட்டும் கோர்ட்டில் போயிட்டு உண்மையை சொன்னான் அப்படின்னா அவ்வளோதான், நான் வெளி உலகத்தை பார்க்கவே முடியாது, ஜெயிலு களின்னு சொல்லிட்டு அடின்னு சொல்லிட்டு அங்கேயே ஜெயிலுக்குள்ளேயே இரு என் காலத்தை கழிக்க வேண்டியது தான், எப்படியோம்மா இந்த நிவனை மண்டமலே ஒன்று போட்ட பொட்டுன்னு போயிட்டானா இல்லை உயிரோடு இருக்கானா பாருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவும் எங்கள் ராகினிக்கு பதட்டமாக வருது. ஐயோ அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, ஐயோ நான் கொலை பண்ணனா, இல்லை இல்லை நான் மெதுவாக தான் அடித்தேன், சும்மா மயக்கத்தில் தான் விழுந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூக்கு கிட்ட கையை வச்சு பார்க்கவும் மூச்செல்லாம் வருது. அப்போ தான் நம்ம ராகினிக்கு ரிலாக்ஸாக இருக்குது. அப்பாடி எதுவுமே ஆகலைப்பா, மூச்செல்லாம் வருது, ஏதோ மயக்கத்தில் தான் இருக்கான், சரிம்மா அவனை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே போட்டு லாக் பண்ணிவிட்டு இங்கே பசுபதியும் ராகினியும் ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விட்ட அதாவது நம்ம வெண்ணிலாவை கொலை பண்ண சொல்லி ஆள் அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அந்த ரவுடிக்கு கால் பண்ணுறாங்க. வெண்ணிலாவை போட்டு தள்ளுனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே ரவுடி இருந்துட்டு ஐயோ சார் இல்லை சார், இந்த காவேரி தான் வெண்ணிலாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருக்கா, அவள் பின்னாடியே துரத்திட்டு போய்கிட்டு இருக்கோம் அங்கே எங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கண்ணுக்கு மறவா எப்படியாவது தப்பிக்கணும்னு பார்க்குறா, இந்த ஊரில் தான் எங்கேயோ போயிருக்கா, நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் நீங்களாம் எதுக்காகடா அடியாளுங்களா இருக்கீங்க, நீங்களாம் ரவுடிங்களா, சி உங்களெல்லாம் நம்பி நான் ஒரு வேலை கொடுத்தேன் பாரு, அந்த காவேரி எல்லார் கண்ணுலையும் விரலை விட்டு ஆட்டிட்டு அவள் நினைக்கிறத சாதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பா, அவளை போய் விட்டுட்டீங்களேடா, உங்களெல்லாம் நம்பணும்ல, களத்தில் நானே இறங்கியிருக்கணும், அந்த வெண்ணிலாவை நானே போட்டு தள்ளியிருக்கணும், உங்க உங்களை நம்பி விட்டதுக்கு அவ்வளோதான், என்னை ஜெயிலுக்கு தான் அனுப்ப போகிறீங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. சரி ஏதாவது பண்ணி அந்த வெண்ணிலாவை கொலை பண்ண முடியுமான்னு பாரு, அவங்க கோர்ட்டுக்கு மட்டும் போயிடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இன்னொரு சைடு இங்கே நம்ம வெண்ணிலாவும் காவேரியும் ஒரு இடிஞ்சு போன செவுத்துக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் இடியாமல் இருக்குது செவுருங்க, அதுக்கு புன் பின்னாடி மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந் அந்த ரவுடிங்க எல்லாருமே அதுக்கு முன்னாடி தான் இருந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா போயிருப்பாங்க இவங்க, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சா அவங்கள உண்டுலன்னு பண்ணணும், நம்மளை இவ்வளோ தூரம் ஓட வச்சுட்டாளுங்க, அவங்கள சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்க வந்து ரொம்பவே கோவமாகவும் வெறுப்பாகவும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு மயக்கம் வர மாதிரியே இருக்குது. காவேரி கிட்ட சொல்கிறாங்க, என்னால் முடியல காவேரி, என்னால் நிற்கக்கூட முடியல, ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கூட தண்ணியுமே இல்லை. கா வெண்ணிலா கொஞ்சம் பொறுத்துக்கோ, பக்கத்தில் தான் கோர்ட் இருக்குது, இந்த ரவுடிங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னா நாம் கோர்ட்டுக்கு போயிடுவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம காவேரி ரொம்பவே ரிஸ்க் எடுத்து வெண்ணிலாவை கோர்ட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே அதாவது நீதிபதி ஐயா இருந்துட்டு அங்கே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பக்கம் தகுந்த ஆதாரம் எதுவுமே இல்லை, வெண்ணிலாவோட நிலைமைக்கு நீங்கள் தான் காரணம். இப்போது வெண்ணிலாவே உயிர் பொழைச்சி அவங்க ஏதோ உயிர் பொழைச்சிட்டு இருக்காங்களாம், ஆனால் அவங்க வாயால் உண்மையை சொன்னால் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மர்மமாகவே இருக்குது, உங்கள் மேலே இப்போதைக்கு தப்பு தான் அப்படின்ற மாதிரி எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. இங்கே பாருப்பா விஜய், நீ வந்து தப்பு பண்ணியா, உன் மனசாட்சியை தொட்டு பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே விஜய் வந்து சார் சத்தியமாக நான் எந்த தப்புமே பண்ணல, இப்போ வரைக்குமே வெண்ணிலா நல்லா இருக்கணும் அப்படின்றது நான் நான் எப்போவுமே நினைக்கிறேன், ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியல. சத்தியமாக வெண்ணிலாவோட கொலை முயற்சி, அதாவது அவங்களோட சூசைட் அட்டம்ப்ட்னு சொல்லி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவங்க சூசைட் பண்ணிக்கவே இல்லை, எல்லாமே பசுபதியோட பிளான் தான், என்னை சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக அவன் தப்பிச்சிட்டான், என் மேலே பழியை போட்டுட்டான், அந்த பசுபதி தான் வெண்ணிலாவை மாடியிலிருந்து கீழே நூக்கி விட்டது, வெண்ணிலா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அந்த பசுபதி தான், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க சார், என் கேஸை இன்னொரு நாள் தள்ளி வைங்க சார், கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும், குமரன் அவங்க கூட நம்பிராஜன் அங்கிளை கூட்டிகிட்டு வரத்துக்காக போயிருக்காங்கன்னு சொல்லி இப்போ தான் லாயர் சொன்னார், ஒருவேளை அவங்க கூடமே ஏதாவது ஒரு கே அதாவது ஆதாரத்தோடு வரலாம்ல, எனக்காக இந்த கேஸை இன்னொரு நாளைக்கு தள்ளி வைங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு எதிராக இருக்கிற லாயர் வந்து அப்படியெல்லாம் தள்ளி வைக்க முடியாது, லாஸ்ட் இயரிங் இன்னைக்கு தான், இன்னையோட இந்த கேஸை முடிச்சு தான் ஆகணும், இந்த விஜய் தப்பிக்க பார்க்குறாரு, இங்கே பாருங்கள் மயிலாட், அந்த விஜயை சும்மா விடாதீங்க, பாவம் அப்பா அம்மா இல்லாத பொண்ணை அவ்வளோ கே அதாவது மோசமான நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காரு, அவரை விடவே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயோட எதிர்த்தரப்புலேருந்து பேசுகிறாங்க. இங்கே நீதிபதி வந்து எல்லாமே எழுதி எழுதிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம். தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. கண்டிப்பாக விஜய் வந்து வெளியே வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம பாட்டிமாவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே பயமாகவே இருக்குது. எப்போ இருந்தாலும் விஜய் கண்டிப்பாக வெளியே வந்துடுவான் தான், ஏன்னா அவன் மேலே எந்த தப்புமே இல்லை. வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த வெண்ணிலாவால் ஏதாவது புதுசாக பிரச்சனை வருமோ, இல்லை வெண்ணிலா வந்து விஜய் விட்டுட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிப்பா, இதனால் என்னெல்லாம் பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எப்படியோ இப்போதைக்கு விஜய் வெளியே வரட்டும், ஒவ்வொரு பிரச்சனையும் அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி மனசை தேத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலாவை பார்த்த நம்ம விஜய் எதிர்த்தரப்பு லாயர் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. முடிஞ்சு, உண்மையான ஆதாரமே வந்து நிற்கிது, இவங்க வாயால் விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, பசுபதி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு சோழி, இனிமேல் நம்ம கேஸ் ஜெய் ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நம்ம வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. இப்போது நம்ம விஜய்க்கு நம்பிக்கை வந்துருச்சு. இதுக்கப்புறம் வெண்ணிலா எல்லா உண்மையுமே சொல்லிடுவா. நம்ம ஜெயிலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, காவேரி பிரிஞ்சு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நம்ம காவேரி கூடவே இருக்கலான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே சமயம் வெண்ணிலாவுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. இப்போது நம்ம நீதிபதி வந்து கேட்குறாங்க, இங்கே பாருமா, உனக்கு நடந்தது என்ன, நீயா சூசைட் பண்ணிக்கினியா, நீ சூசைட் பண்ணுறதுக்கு விஜய் தான் காரணமா, விஜய் தான் தூண்டுதலாக இருந்தாரா, அப்படி இல்லை வேறு ஏதாவது நடந்ததான்றத நீ தான் உன் வாயால் சொல்லணும். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன முடிவு, யாருக்கு தண்டனை வழங்கணும், யார் தப்பு செஞ்சாங்க செய்யலைன்றத நான் பார்த்து நான் தண்டனையை கொடுப்பேன். இப்போ சொல்லுமா, உன்னுடைய வாழ்க்கை அதாவது விபத்தில், அதாவது சூசைட் அட்டம்ல என்ன நடந்தது, நீயா சூசைட் பண்ணிக்கிட்டியா இல்லை விஜய் தான் காரணமா அப்படின்ற மாதிரி கேட்கவும் வெண்ணிலா அப்படியே முழிக்கிறாங்க. சரி, உண்மையை சொல்லிடுவோம், விஜயை காப்பாற்றிடணும், நம்மளோட வாழ்க்கையுமே சரியாயிடும்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே சமயம் நம்ம காவேரியோட வயிற்றுல உள்ள குழந்தையுமே ஞாபகத்துக்கு வருது. வெண்ணிலா வந்து ஒரு குழப்பத்திலே தான் இருக்காங்க. இப்போதைக்கு விஜயை வெளியே கொண்டு வருவோம், அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் நம்ம பார்த்துப்போன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நீதிபதி இருந்துட்டு, என்னம்மா உண்மையை சொல்லுமா, நீ சொல்கிற உண்மையில தான் இங்கே தண்டனையே கொடுக்க முடியும், இல்லைனா அப்பாவிக்கு தண்டனையை கொடுத்துட்டோம் அப்படின்னா தப்பு தானம்மா, தப்பு பண்ணவங்க தானே தன் தண்டனையை அனுபவிக்கணும், நீ சொல்லுமா என்ன நடந்ததுன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, வெண்ணிலா உண்மையை சொல்லிடு வெண்ணிலா, சத்தியமாக நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சைகையிலே சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்குமே வெண்ணிலா உண்மை சொல்லு சொல்லுன்ற மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலாவுமே அப்போ தான் வாயை திறக்கிறாங்க. நான் விஜய் மேலே
விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம
விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போது யாரும்மா காரணம், நீயே சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி தான். பசுபதி தான் என்கிட்ட என்னென்னமோ பேசி அவன் பக்கம் இழுத்துக்கிட்டான். அதுக்கான முழு ரீசனே காவேரியை வந்து பழி வாங்கணும், காவேரியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக என்னை ட்ரம் கார்டாக யூஸ் பண்ணிக்கிட்டான். விஜய் கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்ற மாதிரி சொன்னான். அதனால தான் விஜயை பற்றி மீடியா அங்கே இங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி அவரை வந்து நான் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன். இதுக்காக நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். இப்போது நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த பசுபதி தான். பசுபதியை சும்மாவே விட விடாதீங்க, அவன் வெளியே சுற்றவே கூடாது, அவன் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும். அவன் கொலை பண்ணிட்டான், அந்த தப்பை மறைக்கிறதுக்காக, அந்த தப்பை அவன் மேலே விழக்கூடாது அப்படின்றதுக்காக விஜய் மேலே பழி எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டான். என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணதே இந்த பசுபதி தான், அவன் சும்மா விடாதீங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நீதிபதியுமே யார் மேலே தப்பு இருக்குது, வெண்ணிலா இப்படி இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது இங்கே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, விஜய் இனிமே ஜெயிலில் இருக்கக்கூடாது, அவர் தப்பு பண்ணல, உப்பு தின்னவன் தான் தண்ணி குடிச்சு ஆகணும், தப்பு பண்ணவன் தான் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். அதனால் சீக்கிரமாகவே அந்த பசுபதி எங்கே இருக்கான் அப்படின்ற விஷயத்த நீங்கள் தேடி கண்டுபிடிங்க, அந்த பசுபதியை உள்ளே தூக்கி போடுங்க, அவனுக்கு இருபது வருஷம் தண்டனை, அதுவும் அப்பா அம்மா இல்லாத பொண்ணை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். இந்நேரம் வெண்ணிலாவுக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்தா கண்டிப்பாக விஜய் தான் பலிகாடாயிருப்பார். அதனால் இந்த பசுபதிக்கு இருபது வருஷம் வந்து தண்டனை அனுபவிக்கணும் அவன் அப்படின்ற மாதிரி இங்கே நீதிபதி வந்து அவங்க நீதியை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போது எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. அதாவது நம்ம பாட்டி, தாத்தா, விஜய், காவேரின்னு. காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா, ஏ நீ என்கிட்ட சொன்ன மாதிரியே உண்மையை சொல்லிட்ட, இப்போ விஜயுமே வெளியே வந்துட்டாரு, நான் சொன்ன மாதிரியும் அந்த வாக்கை நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன், நீ கவலையே படாத வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து வெளியே வந்ததுமே காரிய காவேரியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. காவேரி, நீ இல்லாமல் நான் எவ்வளோ தவிச்சிட்டேன் தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் நீ எனக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பல்ல, வயிற்றுல குழந்தைய வேற வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நம்ம காவேரி வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் வெண்ணிலா இருக்காங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே விலகி வந்துடுறாங்க. இப்போது நம்ம காவேரி வயிற்றுல குழந்தை வளருதுன்ற விஷயத்த தாத்தாவும் பாட்டியும் தெரிஞ்சுக்கிறாங்க. என்னம்மா காவேரி, விஜய் சொல்கிறது உண்மையா, வயிற்றுல குழந்தை அது இதுன்னு சொல்கிறான், அப்போது நீ கர்ப்பமாக இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கவும் இங்கே நம்ம காவேரியுமே
அப்படியே தயங்குறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயத்தையும் பேசியுமே எதுவுமே பிரயோஜனம் இல்லை. இப்போது நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து வாக்கு கொடுத்துருப்பாங்க.
விஜய் கூட இனி நம்ம காவேரி வந்து ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்றது காவேரிக்கு தெரியும். இப்போது வெண்ணிலாவையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதா தான் பிளானே. இப்போது நம்ம விஜய் வந்து ஏன் காவேரி தள்ளி போகிற, வா காவேரி நம்ம வீட்டுக்கு போவோம், வெண்ணிலா எப்படியோ நீ உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்ட, இதுக்கப்புறமும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், இங்கே பார் வெண்ணிலா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. காவேரி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம வெண் காவேரி இருந்துட்டு விஜய்கிட்டே, இங்கே பாருங்கள் விஜய், இனிமே உங்கள் வாழ்க்கையில் நான் இல்லவே இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் காவேரி ஏன் போகணும்? இல்லைங்க உங்கள் கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல, உங்கள் கூட இருந்தாவே எனக்கு ச ஏதாவது ஒரு மாதிரி இருக்குது, ச அதாவது ஏதோ நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி மழுப்ப பார்க்குறாங்க. விஜய் வந்து பயங்கரமாக உட்காந்து அழுறாங்க. இங்கே விஜய் அழுறத பார்த்தா நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. விஜய் ப்ளீஸ் அழுவாதீங்க விஜய், எனக்கு உங்களை பிடிக்கல விஜய், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நாங்கள் எப்படி விஜய் நான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிடிக்காதா, என்ன பிடிக்காதா, பொய் சொல்லாத காவேரி, ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, நீ எதுக்காகவோ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து அழுறத பார்த்த வெண்ணிலாவுக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமும் இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு தெரியும். அதனால் யோசிக்கிறாங்க, ஒரு குழந்தையோட வாழ்க்கையை நம்ம சீரழிச்சிருக்க கூடாது, காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போன்ற மாதிரி யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் காவேரி கிட்டே, இங்கே பாரு காவேரி, நீ பண்ணி கொடுத்த சத்தியத்தாவெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, இங்கே பார் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழுங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் நான் வரவே மாட்டேன், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு அது வந்து வெண்ணிலா, இங்கே பாருங்க காவேரி, நீங்கள் எதுவுமே பேசவே தேவையில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், நம்ம விலகிடலான்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம வெண்ணிலா. வெண்ணிலா வந்து சூப்பரான கரெக்டான ஒரு முடிவை எடுத்திருக்காங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே கா நம்ம வெண்ணிலா கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. வெண்ணிலா உன்னுடைய மனசு யாருக்குமே வராது வெண்ணிலா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு உன்னுடைய இமேஜை நீயே ஸ்பாயில் பண்ணிக்கிட்ட. எங்கள் பார் வெண்ணிலா, நீ நல்லா இருக்கணும், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையில் நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கணும். உனக்கு உன் அப்பா அம்மாவுமே இல்லை, நீ எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிற.
உனக்கு வந்து சந்தோஷமே நிறைஞ்சிருக்கணும் வாழ்க்கை ஃபுல்லாக. இங்கே பார்க்க வெண்ணிலா, உனக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அது வரைக்கும் நீ நம்ம வீட்டிலே இரு வா வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம வெண்ணிலா வந்து இல்லை நான் வரல, நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்காக எதுவுமே செய்யாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாவே போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் குமார் குமரனும் நம்பிராஜனும் வந்து சேர்றாங்க. ரொம்பவே லேட் ஆகுங்க. இப்போது காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா அவ்வளோதான், விஜயோட நிலமை வேறு மாதிரி இருக்கும் ஆயிருந்திருக்கும். இப்போது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் குமரன் வந்து நம்பிராஜனை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே விஜயை வெளியே பார்த்ததுமே குமரனுக்கு ரொம்பவே சந்தோஷம். விஜய் நீங்கள் வெளியே வந்துட்டீங்களா, நீங்கள் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து உங்களை வெளியே அனுப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்த எல்லாத்தையுமே இங்கே நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. நம்ம குமரனுக்குமே ரொம்பவே சந்தோஷம். குமரனுமே நிறைய எஃபர்ட் போட்டு நம்ம நம்பிராஜனை கூட்டிகிட்டு வரணுன்றதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க. ரவுடிங்கிட்ட சண்டை போட்டு நிறையவே கஷ்டப்பட்டு தான் நம்பிராஜனை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்படியோ விஜய் வந்து வெளியே வந்துட்டார். இப்போது போலீஸ் எல்லாருமே இங்கே பசுபதியை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தாத்தாக்கும் பாட்டிக்கும் தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி இருந்துட்டு விஜய்கிட்ட சொல்கிறாங்க, விஜய் வெண்ணிலா உயிர் பொழைச்சி வந்துட்டா, அவள் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் இன்னுமே நிறைய பிரச்சனை வரும், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பான்னு சொல்லி நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வெண்ணிலா பெரிய மனசு பண்ணி எது நல்லதோ அதை பண்ணி வச்சிருக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருமா வெண்ணிலா, எப்படியோம்மா என் பேரன் வாழ்க்கையை சரி செஞ்சுட்ட, என் பேரன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே சிரித்த முகத்தோடு இருக்கணும், குழந்த குட்டின்னு சொல்லிட்டு அவன் குடும்பமாக இருக்கிறத பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் கொஞ்ச நாளாகவே அவங்க வாழ்க்கையில் என்னென்னமோ பிரச்சனை வந்துருச்சு, அவனும் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டான், இனிமேவாவது அவன் சந்தோஷமாக இருக்கணும், எப்படியோ அவனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவன் வாழ்க்கையை விட்டு விலகுறேன்னு சொல்லிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ நல்லா இருக்கணும், உனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், நீ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா வந்து வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது இங்கே காவேரியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க சாரதா. எப்போ நினச்ச நேரத்துக்கெல்லாம் எழுந்து போயிடுறா, இந்த காவேரி ஒன்றுமே சரியில்லை, கொஞ்ச நாளாகவே ஒரு மார்க்கமாக தான் இருக்காளே, இதுக்கு முன்னாடியெல்லாம் காவேரி எப்படி இருந்துவ, ஆனால் இப்போது டோட்டலாக மாறிட்டான்ற மாதிரி இங்கே நம்ம சாரதா வந்து காவேரியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. வரட்டும் அவள் வீட்டுக்கு, வீட்டுக்கு வந்தானா அவளை வீட்டிலேயே சேர்த்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துட்டு, ஐயோ அம்மா நீ சும்மா இருமா, அது அவள் ஏதாவது முக்கியமான விஷயமா போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ நடு ராத்திரியில தான் அவளுக்கு முக்கியமான வேலை எல்லாமே வந்துருதா, என்ன பிரச்சனை என்ன வேலை இருந்தாலுமே அந்நேரத்துக்கு ஒரு பொம்பளை புள்ள வீட்டை விட்டு வெளியே போகிறதா, போயிட்டு இம்புட்டு நேரம் ஆகுது இன்னமும் வீட்டுக்கு வந்திருக்காளா பாரு, வரட்டும் அவளுக்கு இருக்கு, அவளால் தான் நம்ம குடும்ப மானமே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்பாயிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு சைடு இங்கே யமுனா வந்து நிவனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவனை வந்து கட்டி போட்டு வச்சுருப்பாங்க இந்த ராகினியும் பசுபதியும். இப்போ போலீஸ் வந்து ராகினி வந்து அதாவது நம்ம பசுபதியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பசுபதி இங்கே நிவினை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே யமுனா வந்து என் இன்னுமே நிவன் வந்து வீட்டுக்கு வரவே இல்லை, இவருக்கு செம்ம திமிர் தான், அந்த காவேரி கூடயே ஒன்று சேர்ந்து கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாரு போல், சரி வீட்டில் இருக்காளா காவேரின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துருவோன்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கிட்டேயுமே வராங்க. எங்கள் சாரதாவுமே காவேரியை திட்டிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. யமுனா இருந்துட்டு கங்கா கிட்ட, அக்கா காவேரி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவளே எதுக்காகடி நீ கேட்குற அப்படின்னு சொல்லி கங்கா கேட்கவும், எல்லாம் காரணமாக தான், அவள் எங்கள் வீட்டில் இல்லடியா, ஒரு வேலையாக வெளியே போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம யமுனா யமுனாவுமே நிவின் வந்து வீட்டு வெளியே இல்லை, வீட்டில் இருந்து அதாவது ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு தான் அவருமே போனார், இன்னுமே வீட்டுக்கு வரல. இங்கே ப வந்து பார்த்தா காவேரி அக்காவுமே வீட்டில் இல்லை. என்ன தான் நடக்குதுன்னு எனக்கு சத்தியமாக புரியவே புரியல. இந்த நிவனும் காவேரியும் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, எனக்கு தெரியாமல் கள்ளக்காதல் பண்ணுறாங்க, அவங்கள சும்மாவே விட மாட்டேன், நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யமுனா ஒரு பக்கம் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துட்டு இங்கே பாருடி, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, எந்த ஒரு தப்பும் நடக்காது, நீ தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வர போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.